கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை லூக்கா 1:37. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. Luke 1:37. For with God nothing shall be impossible. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமுக்கு வயது 100, சாராளுக்கு வயது 90. வயதான காலத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு ஈசாக்கு என்ற ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். இது விந்தையிலும் விந்தையல்லவா? தீர்க்கதரிசியின் புத்திரரில் மனைவியாயிருந்த ஒருவள் தன் 2 பிள்ளைகளுடன் தேவனுடைய மனுஷனை காண வந்தாள். கடனோடு கஷ்டப்படுவதாக கூறினாள். அருமையான ஆலோசனையை கொடுத்து தேவனுடைய மனுஷன் அவரை வழிநடத்தினார். அதே போல எண்ணெய் கிடைத்து அவள் பிழைப்பு நடத்தி கடன்களை அடைக்க கர்த்தர் வழி செய்தார். இது எவ்வளவு பெரிய அதிசயம்! சூனேமியாளின் இறந்து போன மகனை எலிசா தீர்க்கதரிசி கர்த்தருடைய கிருபையால் உயிர்ப்பித்தாரே, இது அற்புதம் அல்லவா? நாகமானின் குஷ்டரோகத்தை நீக்கின கர்த்தர் புதிய ஏற்பாட்டிலே 10 குஷ்டரோகிகளையும் இன்னும் அநேகரையும் சுகப்படுத்தினார். இது அதிசயம் அல்லவா? சகரியா எலிசபெத் தம்பதிகள் வயதான காலத்திலே யோவான் ஸ்நானனை பெற கர்த்தர் கிருபை செய்தார். ஆண்டவர் அதிசயம் செய்தார் என்றோ? கன்னியின் வயிற்றில் இயேசு பிறந்தார். பிதா செய்த அற்புதம் அதிசயம் இது அல்லவா? 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கும் அதிகமானோரை கர்த்தர் போஷிக்கச் செய்தாரே, இது எவ்வளவு பெரிய அதிசயம்! நாயினூர் விதவையின் மகன், யவீருவின் மகள், லாசரு ஆகியோரை உயிரோடு எழுப்பி கர்த்தர் அதிசயம் செய்தாரே. இன்று உங்களுடைய என்னுடைய காரியம் என்ன? அனைத்து காரியங்களையும் கர்த்தர் நம் வாழ்வில் நிறைவேற்றுவார். இரவும் பகலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு நம் காரியங்களை சொல்லுகிறோம் அல்லவா? வேண்டுதல் செய்கிறோம் அல்லவா? நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் உலகம் நடக்கக்கூடாது என்று சொன்ன காரியங்கள் நிறைவேறும். ஆண்டவருடைய வசனத்தை நாம் விசுவாசிப்போம். ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். பச்சிளம் குழந்தைக்கு சுகவீனம் ஏற்பட்டதால் 40 முறை சூடான இரும்பு கம்பியால் சூடு போட்ட இந்த நிலையை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. குழந்தை கவலைக்கிடமாக இருப்பதாக கேள்விப்படுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த குழந்தை எப்படி தாங்கும் தகப்பனே? எங்களுடைய தேசத்தின் மூட பழக்க வழக்கங்களை மக்களை விட்டு நீ அகற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மந்திரவாதிகள் சொல் கேட்டு குழந்தைகளை கொன்றுவிடாதபடி இருக்க கிருபை கொடுங்க. உம்முடைய கரத்திலே சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். மூட பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய நாட்டிலிருந்து அகற்றி போடும். உம்முடைய சமூகத்திலே சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபையாய் உயிர்களை காப்பாற்றும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.